வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற சில உறவுகள் உங்ககிட்ட நல்லா நடிச்சு நாடகமாடி உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நடிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் வருமா என்ன? நம்மளோட வாழ்க்கையில நடிப்பு கத்து கொடுத்த பாடம் இருக்கு பாத்தீங்களா? அடடா, படிப்பு கூட நம்மளுக்கு அந்த அளவுக்கு பாடம் கத்து கொடுத்துருக்காதுங்க. அந்த அளவுக்கு சில பேருடைய நடிப்பும் சில பேருடைய அந்த ஏமாற்றுத்தனமும் நம்மளுக்கு கத்து கொடுக்கிற பாடம் இருக்கு பாத்தீங்களா? அது வாழ்க்கை முழுக்க நம்ம யாருக்கிட்டையும் ஏமாறாம இருக்கிறதுக்கு நமக்கு மிகப்பெரிய பாடமா இருக்குங்க. ஸோ இதுக்கு மேல கவலைப்படாதீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு யாரோ ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துரோகம் பண்ணிட்டு போனவங்களை நினைச்சு வலி, நம்ம மனசு வலியும் வேதனையும் அடையிறத விட, எப்படி இந்த அளவுக்கு சிறப்பா நம்மளை ஏமாத்தி நம்மளை நடிச்சு நம்மளோட ஃபீலிங்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், மனுஷங்க இப்படியும் இருக்காங்களே அப்படிங்கிறத. ஸோ கவலைப்படாதீங்க. இந்த நடிப்பு இருக்கு பாத்தீங்களா, இதை வச்சு நிறைய பேர் உங்களோட வாழ்க்கையில விளையாண்டிருக்கலாம். ஆனா இந்த நடிப்பை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் உங்களோட வாழ்க்கையில சிறப்பா முன்னேறிட்டு போலாம். ஸோ இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்களும் அடுத்தவங்களை நடிச்சு ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல கிடையாது. நடிக்கிறவங்க கிட்ட இருந்து உங்களை நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து உங்களை நீங்க எப்படி ஏமாறாம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில முழுசா சொல்றேங்க. என்னைக்குமே நம்மளை ஏமாத்துறதா நினைச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முன்னால நீங்க ஏமாந்த மாதிரி நடிக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஸோ அவங்க வேணா நினைச்சிட்டு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு சில விஷயத்த உங்க முன்னாலேயே டிராமா பண்ணி காமிப்பாங்க. ஆனா உங்களுக்கு அது தெரியும், ஆனாலும் தெரியாத மாதிரி இருந்து பாருங்களேன், அது வேற லெவல்ல இருக்குங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ். சில நேரத்துல நமக்கே கொஞ்சம் காமெடியா இருக்கும், என்னடா இவங்க இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு. ஒன்னும் பண்ண முடியாது. அந்த நேரத்துல அவசரப்பட்டு வார்த்தை விடாம இருந்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்குள்ள எவ்வளவு நடிப்பு திறமை இருக்கு அப்படிங்கிறத நீங்க சூப்பரா பாத்துரலாம். அதே மாதிரி வாழ்க்கையில பல கஷ்டமான நேரத்திலையும் நம்மளுடைய மனசு வலிச்சாலும் சரி, நம்மளோட மனசு வலிக்கவே இல்லைனாலும் சரிங்க, ஆனா சில பேருடைய முன்னால நாம என்ன பண்ணுவோம், நடிக்கத்தான் நம்மளோட மனசு தோணும். ஏன்னா நடிப்பு அப்படிங்கிறது இங்க யாருக்கும் சொந்தமானதெல்லாம் கிடையாது, வேற வழி கிடையாது. மனுஷனா பிறந்த எல்லாருமே இங்க வந்து அவங்கவுங்களோட ரோலை பிளே பண்றதுக்காக வந்திருக்கும். இந்த வாழ்க்கையே ஒரு நாடக மேடை. ஸோ நீங்க அந்த இடத்துல போய் நின்னுக்கிட்டு நான் இப்படித்தான் இருப்பேன், நான் அப்படித்தான் இருப்பேன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஒதுக்கிட்டு ஓரங்கட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
சில பேர்கிட்ட உங்கள நான் நடிக்க சொல்லல. அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி ஒரே மாதிரி எப்படி சொல்றது? நீங்களும் நடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லல. அவங்க சொல்றத கேட்டும் கேட்காத மாதிரி அமைதியா வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. என்னைக்குமே நீங்க யார்கிட்ட வேணாலும் பொய்யா நடிக்கலாம், ஏமாத்தலாம். ஆனா நம்மளோட மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த மனசாட்சி கிட்ட என்னைக்குமே நம்மளால பொய்யா நடிச்சு ஏமாத்தவே முடியாதுங்க. ஏன்னா, நாம அதுக்கு முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசாட்சி ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும்னா, கடைசியில ஏமாந்து போய் நிக்கிறது நாம தானே தவிர, வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு மிகச்சிறந்த நாடக மேடை. ஸோ இங்க எல்லாருமே நடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை குடுக்குறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில உங்க கூட இருக்கிற ஒருத்தர் ரொம்ப அழகா நடிப்பாங்க. அடுத்தவங்க முன்னால ஒரு பேச்சு, பின்னால ஒரு பேச்சு பேசுவாங்க. ஆனா அவங்கள தான் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க இன்னும் சில பேர். அதுதான் இன்னைக்கு உலகமே அப்படிதாங்க. நடிக்கிறவங்களுக்கு தான் காலகட்டம். உண்மையா நாம பேசுறது, உண்மையா நடந்துக்கிறது, ரூல்ஸோட நடந்துக்கிறதெல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற கலிகாலம். அதே மாதிரி நம்மளுடைய உணர்வுகள மதிக்க தெரியாத இடத்துல நாம எப்படி வாழ்ந்தாலும் அது நடிப்பு தான். உண்மையா இல்லையா? யோசிச்சு பாருங்க. சில பேரு நீங்க என்னதான் செஞ்சாலும் சரிங்க, இந்த உலகத்தையே தூக்கி கையில குடுத்தாலும் சரி, அவங்களுக்காக நீங்க தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் சரி, ஓவரா நடிக்கிறா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேருக்காக நீங்க விழுந்து விழுந்து நெறைய உதவி பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கவே மாட்டாங்க. இவ நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அடுத்தவங்களுக்காக உங்கள நீங்க ஏமாத்திக்காதீங்க. நீங்க உண்மையா இருந்தாலும் சில பேர் உங்கள நடிப்புன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க நடிச்சீங்கன்னாலும் நடிப்புன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்காக நீங்க ஏன் உங்களோட மனச கஷ்டப்படுத்திக்கிட்டு, நாம உண்மையா தான் இருக்கணும். நான் அதாவது நம்மள கீழ போட்டு தள்ளணும், நம்மள வந்து வளர விடக்கூடாது, நம்மள அடுத்தவங்க முன்னால கெட்டவங்க மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் காத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க முன்னாலலாம் நீங்க உண்மையா இருந்து என்ன பண்ண போறீங்க? யோசிச்சு பாருங்க. அவங்க முன்னால நீங்க கரெக்ட்டா இருந்துக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க அவங்க கிட்ட அதுக்காக பொய்யா நடிங்க அப்படின்னு நான் சொல்ல வர கிடையாது. ஸோ நீங்க கரெக்ட்டா இருந்துக்கோங்க. அவங்க என்ன சொன்னாலும் அத பத்தி கவலையே படாதீங்க. நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு தங்க கிரீடம் தூக்கிலாம் குடுத்துற மாட்டாங்க. உங்கள தலையில தூக்கி வச்சுலாம் கொண்டாட மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணாலும் உங்க மேல ஒரு பழி போடுறாங்களோ, இல்ல ஏதோ ஒரு விஷயம் உங்கள பத்தி தப்பா சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கடைசி வரைக்கும் அப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு சரின்னு படுறத, நியாயமான விஷயத்த நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்தவங்க சொல்றாங்கங்கிறதுக்காக தயவு செஞ்சு மாத்திக்காதீங்க. இது உங்க வாழ்க்கை. புரிஞ்சுக்கோங்க. நாம கடந்து வந்த பாதையில சில நல்ல உறவுகளும் இருந்திருப்பாங்க. சில முகமூடியான நட்புகள், உறவுகள் எல்லாமே இருந்திருப்பாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாத்தையும் கண்டும் காணாம போயிடுங்க.
ஏன்னா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது தான், நடிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் வருமா என்ன? அந்த இடத்துல அவங்களோட முகத்திரைய கிழிக்கிறேன், அவங்கள எல்லாத்துக்கு முன்னாடியும் நான் ப்ரொஜெக்ட் பண்றேன், அவங்க கெட்டவங்கிறத நிரூபிக்கிறேன் அப்படின்னு நீங்க போய் சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. இங்க நெறைய பேர் பண்ற மிகப்பெரிய தப்பு அதுதாங்க. அடுத்தவங்கள நம்ம கெட்டவங்க அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக சில வேலைகள செஞ்சு கடைசியில நம்ம மேல பழிய தூக்கி போட்டு நம்மள கெட்டவங்களாக்கிடுவாங்க. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரு முன்னால அவங்கள கெட்டவங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும்னு நெனைச்சீங்களோ, அவங்களே உங்கள கெட்டவங்கன்னு சொல்லி ஓரங்கட்டிடுவாங்க. அதனால உங்க வேலைய நீங்க பார்த்துட்டு, உங்க வாழ்க்கைய கரெக்ட்டா ரன் பண்ணிட்டு போங்க. ஏன் தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சு, நீங்க கெட்டவங்கங்கிற பேர வாங்கிக்கணும். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இங்க படிப்பு கத்துக் குடுக்குற பாடத்த விட, சில பேருடைய நடிப்பு நம்மளுக்கு கத்துக் கொடுக்கும் பாருங்க பாடம். வாழ்க்கை முழுக்க அத மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பா, தரமா சில சம்பவத்த செஞ்சு வச்சுட்டு போயிடும். அதனால சில பேர்கிட்ட வாழ்ந்து சில விஷயங்கள கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வாழ்க்கை முழுக்க மறந்துறாதீங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன். ஏன் இத நான் மறக்காதீங்கன்னு சொல்றேன்னா, அப்பதான் மறுபடியும் சில பேர்கிட்ட நீங்க ஏமாந்து போகாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய லெசனா இருக்கும். இங்க யாருக்குமே உங்கள புடிக்கல அப்படின்னா, ஓரமா போய் உட்கார்ந்து அழுதுகிட்டு, அடுத்தவங்கலாம் நடிக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்த்தா புடிக்குது, நாம உண்மையா இருக்கோம். ஆனா நம்மள புடிக்க மாட்டேங்குதே அப்படின்லாம் தயவு செஞ்சு மூலையில போய் உட்கார்ந்து வருத்தப்படாதீங்க. ஏன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அடுத்தவங்களுக்கு உங்கள புடிக்கல அப்படின்னா, நீங்க சரியா நடிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நீங்களும் அடுத்தவங்க மாதிரி காக்கா புடிச்சுக்கிட்டு, அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு, அவங்க சொல்றதெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள அவங்களுக்கு சூப்பரா புடிக்குங்க. நீங்க வந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் உங்கள நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா, மறுபடியும் அவங்க பண்ற ஏதோ ஒரு தப்ப நீங்க சுட்டி காமிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இடத்துல, உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்காத, உங்கள அடுத்தவங்க முன்னால கெட்டவங்கன்னு முத்திர குத்திட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க நீங்களா இருங்க. அடுத்தவங்களுக்கு உங்கள புடிக்கலங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நடிக்க தெரியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க சிலருக்காக சில பேர நம்ம என்ன பண்ணுவோம், புடிச்ச மாதிரி நடிப்போம். இன்னும் சில பேருக்காக சில பேர புடிக்காத மாதிரி நடிப்போம். ஏன்னா, இந்த உலகமே அப்படித்தாங்க இருக்குது. நாம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு புடிக்காதவங்ககிட்ட போயி, சில பேர்கிட்ட நம்ம போயிட்டு இப்ப எனக்கு உங்கள புடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா, நான் வந்து அடுத்தவங்க கிட்ட போயிட்டு, உங்கள புடிக்கல அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு காரணம் அவங்களுக்கு உங்கள புடிக்கல. அதனால அப்படி சொல்றேன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இப்படி இருந்தோம்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்மள நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட நல்லவங்கங்கிற பட்டம் நமக்கு தேவையா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர்கிட்ட வார்த்தைய குறைச்சிக்கோங்களேன். அப்படி குறைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ரிலேஷன்ஷிப் சூப்பரா இருக்குங்க. ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கும், உங்களுடைய உறவுகள் பலப்படும், தேவையில்லாத உங்களுக்குள்ள விரிசல் வராது. ஏன்னா விரிசல் வர அளவுக்கு ரொம்ப ஒட்டி உறவாடணும்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அதுவே உங்களுக்கு பிரச்சனையில வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வார்த்தையை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே அங்க பிரச்சனை வராதுங்க. இங்க நடிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வாழ்க்கை எப்பயுமே சொர்க்கம் தாங்க. ஆனா நடிக்க தெரியாத சில பேர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வாழ்க்கை எப்பயுமே நரகமா தான் இருக்கும். நிறைய பேரோட லைஃப்ல நான் பார்த்திருக்கிறேங்க. நடிக்கவே தெரியாது, அப்பாவியா உண்மையா இருப்பாங்க, அடுத்தவங்க முன்னால பொய் கூட பேச தெரியாது. நடிக்கணும்னு நினைச்சா கூட ஏதாவது ஒண்ணு பேசி ஒளறி வச்சு பிரச்சனையில போய் சிக்கிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி மனுஷங்க வாழும்போதே நரகத்துல தாங்க வாழுவாங்க. ஸோ ப்ளீஸ் உங்களோட லைஃப்ல நான் ஒரே ஒரு விஷயம் உங்களோட சிஸ்டரா நான் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க முன்னால உண்மையா இருக்கேன், நான் எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கேன், நான் கட் அண்ட் ரைட்டா தான் பேசுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்களை நீங்க ஏமாத்திக்காதீங்க. நம்மளை நம்புறவங்க, நம்மளுக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கு நாம உண்மையா இருந்தா போதும். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் நாம உண்மையா இருந்தோம் அப்படின்னா நம்மள நல்லவங்கன்னு நினைப்பாங்க, நம்மள எல்லாரும் போற்றி புகழுவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்க யாரும் உங்களை போற்றி புகழ்றதுக்காகலாம் கிடையாது. இங்க எல்லாருமே அவங்களோட லைஃப அவங்க அவங்க பாக்குறது தான் இருக்காங்களே தவிர உங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு உங்களோட லைஃபை யாரும் பெருசா வச்சு கொண்டாட மாட்டாங்க. ஆனா ஒண்ணு, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்க வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களை பத்தி விமர்சனம் கண்டிப்பா வரத்தான் செய்யும். நீங்க நினைக்கலாம், என்ன கெட்டவங்கன்னு சொல்லிட்டாங்க, நான்லாம் வந்து ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் நல்லவளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு மனசு போட்டு குழப்பிட்டு புலம்பிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல உங்களை புறக்கணிக்கிறாங்க, உங்களை தள்ளி வைக்கிறாங்க, உங்களை விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நீங்க டெவலப் ஆயிட்டு போய்கிட்டே இருக்கீங்க. ஸோ சிக்கல் வராம உங்களோட லைஃப்ல எதுவுமே நடக்காம ஸ்மூத்தா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இன்னும் சரியான பாதையில போகல அப்படின்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போறீங்கன்னா எதிர்ப்புகள் டெஃபினட்டா இருக்கத்தான் செய்யும். அதை சமாளிச்சு நீங்க வர்றதுதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கான வழி. ஒரு ஸ்டேஜுக்கு மேல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் பெருசாலாம் வந்து நோண்ட மாட்டாங்க, தேவையில்லாத விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், உங்களை அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. நீ பண்றது கரெக்ட் தான், நீ லைஃப்ல ஜெயிச்சிட்ட அப்படின்னு உங்களுக்கே என்ன சொல்லுவாங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காதீங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க நடிக்காதீங்க. அதே மாதிரி நடிக்கிறவங்கள பார்த்தா கோவப்படாதீங்க. ஸோ இவங்க இப்படித்தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு 4-5 நாளா நான் ஊருக்கு போயிட்டு பயங்கரமா பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு கேம்லாம் விளையாண்டோம். வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் நம்மளோட சேனல்ல அந்த கேம் வீடியோலாம் போட்டோம் அப்படின்னா, கிராமத்தில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ்லாம் போட்டோம் அப்படின்னா எல்லாரும் பார்ப்பீங்களான்னு தெரியல. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவில் கேட்டிருந்தேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அந்த கேம் நாங்கள் விளையாண்டதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. பெருசாக யாரும் அதுக்கு பதில் சொல்லலை. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், மறக்காமல் நான் அதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.